panithuligal நவம்பர் 13, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மெய்யான ராஜ்யம். தியான வசனம் யோவான் 3:3. இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். ரஷ்யாவுல வாழ்ந்த ஒரு வாலிபன் புதிய ஏற்பாட்டையும் லியோ டோல்ஸ்டாய் என்பவருடைய எழுத்துக்களையும் விரும்பி வாசித்து வந்தான். ஆகவே அவன் யுத்தத்தை வெறுத்து அதற்கு எதிராக பேசினான். இதற்காக கைது செய்யப்பட்டு நீதிபதிகள் முன் கொண்டு வரப்பட்டான். அவன் நீதிபதியை பார்த்து, ஐயா, நான் கிறிஸ்துவின் ராஜ்யத்தின் பிரஜை. அவர் விரோதிகளை நேசிக்க வேண்டும் என்றும் துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் தீமையை நன்மையினால் வெல்ல வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆகவே யுத்தம் கூடாது என்றான். நீதிபதி அவனை பார்த்து, நீ பேசுவது அர்த்தமற்றதாக இருக்கிறது. அவையாவும் தேவனுடைய ராஜ்யத்தின் நியதிகள். அந்த ராஜ்யம் இந்த பூமியில இன்னும் வரவில்லை என்றார். உடனே அந்த வாலிபன் அவரை பார்த்து, ஆம், அந்த ராஜ்யம் உங்களிடம் இன்னும் வரவில்லை, ஆனால் அது என் இருதயத்தில் இருக்கிறது என்றார். பிரியமானவர்களே, பரலோக ராஜ்யம் அன்பினால் கட்டப்பட்டது. சமாதானம் அதன் சிறகுகளின் கீழ் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கைக்கு அடைக்கலம் அங்கு கிடைக்கும். இளைப்பாறுதலும் அங்கே கிடைக்கும். தேவனுடைய ராஜ்யம் மனிதர்கள் மறுபிறப்படைவதின் அடிப்படையிலேயே வளர்ச்சி அடைகிறது. இந்த ராஜ்யம் புது பிறப்பின் அனுபவத்திலேயே வளர்கிறது. மனிதனை கூட சாப்பிடும் நரபட்சினிகள், மிருகத்தை மோசமாக வேட்டையாடும் கொடூரமான மனிதர்கள் யாவரும் இன்று மனிதனை நேசிக்கும் அற்புத மனிதர்களாக மாறியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், கடுகு விதை நிலத்தில் புதைக்கப்பட்டது போல இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் இவர்களது இருதயத்துல புதைக்கப்பட்டு வளர்ந்து இன்றும் கனி கொடுக்கிறது. மாம்சத்தினால பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால பிறப்பது ஆவியினால் இருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலேயே வீசுகிறது. அதன் சத்தத்தை கேட்கிறாய். ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினாலும் பிறந்தவனவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். யோவான் 3 வசனங்கள் 7-8. நீங்கள் மறுபடியும் அனுபவம் பெற்று ராஜ்யத்தின் பிரஜையாக மாறியிருக்கிறீர்களா? இல்லை என்றால் ஏன் மாறவில்லை என்று யோசிப்போம். யார் மீதாவது கோபமாயிருக்கிறீர்களா? யாருடனாவது பகை இருக்கிறதா? யாரை பற்றியாவது தவறான சிந்தனை மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறதா? யாரையாவது காயப்படுத்தும்படி பேசிவிட்டீர்களா? யாரேனும் உங்களை காயப்படுத்தி இருக்கிறார்களா? இவர்களையெல்லாம் சிந்தித்து பார்த்து இவர்களுடன் ஒப்புரவாகி, முடிந்தால் இவர்களோடு இன்றே பேசி ஒப்புரவாகி, முடியாவிட்டால் உங்கள் மனதார அவர்களை மன்னிக்கிறேன் என்று தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.